ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். சனாதன கோஸ்வாமி அதோடைய தொடர்ச்சி பார்க்கலாம். தூய பக்தரான சனாதனுடைய திவ்ய எண்ணங்கள், அதாவது மனசுலையே பகவானை நினைக்கிறது, அவருக்கு சேவை பண்ணுறது, இதுகள் உலகியலுக்கு அப்பாற்பட்டது. அதை நான் விரும்பி ஏற்றுக்கும் போது உடலை கொண்டு நிறையா ஆலய பூஜை செய்கிறது கொள்வது, இதனால் என் குரு தந்த ஆணையை பின்பற்ற முடியாமல் போகுமோ அப்படின்னு மனசில் நினைக்கிறார். இந்த திவ்ய எண்ணங்களை உணர்ந்த பகவான் மதன் மோகன் தம்முடைய தேவைக்கான ஏற்பாடுகளை தாமே செய்யலான்னு முடிவெடுத்தார். பஞ்சாபில் ஒரு பெரிய வணிகர் இருந்தார், ஸ்ரீராம் கபூர் அப்படின்னு பேர். கபூருங்கிறது அங்கே பாரம்பரியமாக சொல்லுவாங்க. கபூர் அப்படின்னா கற்பூர வாசனையை குறிக்கும். ஜீவர்கள் வாசனையால் தான் பிறக்கிறாங்க. வாசனையை பகவானுக்கு சமர்ப்பித்து கிருஷ்ண கபூர், ராம் கபூர் அப்படி மாறிடணும். அதனால தான் வாசமுள்ள பூக்களை பகவான் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம், மார்பில் மாலையாக கட்டி விடுறோம். ஏன்னா பூ தான் இறுதி ஸ்டேஜ். அதுக்கு காயா எந்த பூவும் மல்லிகையோ பிச்சோ ரோஸோ காயாகாது, கனியாகாது. பூ தான் இறுதி நிலை. அப்போ பகவான் பாதத்தை அடைஞ்ச பிறகு இனி வேறு வாசனை நமக்கு இல்லை, கிருஷ்ண கைங்கரியம் தவிர்த்து வேறு வாசனை இல்லைங்கிறது அர்த்தம். ஸ்ரீராம் கபூர் நிறைய பொருட்களோட யமுனையில் கப்பலில் வந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ சனாதனன் ராத்திரி ஆதித்ய டீலா அப்படிங்கிற அந்த இடம் பக்கத்தில் தியானத்தில் இருக்கிறார். இவர் வந்த கப்பல்கள் சின்ன சின்ன, அதாவது படகோட கொஞ்சம் பெருசு, இதுகள்லாம் என்ன ஆயிடுச்சு, யமுனையில் புதை மணலில் புதஞ்சி எல்லாமே சாஞ்சு நின்றுச்சுது. மேற்கொண்டு போகலை, நிமிர்த்த முடியலை, சாஞ்சு நிற்கிறது. அப்போ ஸ்ரீராம் கபூர் வெளியே வேகமாக வந்து மதன் மோகன் முன்னாடி ஹரே கிருஷ்ண நாம ஜபத்தில் இருந்த சனாதனர் பாதங்களை விழுந்து வணங்குறார். சுவாமி, என்னுடைய கப்பல்கள் எல்லாம் இப்படி மணலில் சிக்கி கிடச்சு, வியாபாரத்தில் கிடைக்கிற லாபத்தை தங்களுடைய இஷ்டமூர்த்தியான அந்த இறைவனுக்கு நான் சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டான். அப்போ மதன் மோகனுடைய மனசில் உள்ள ரகசிய திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட இந்த பக்தர் சனாதன பிரபு அந்த வியாபாரிகிட்ட, கப்பல் கவுந்துருதே அப்படின்னு கவலைப்படாத, உனக்கு பகவான் தனி கருணை காட்ட போகிறார், எல்லாம் அவருடைய இஷ்டம், அது நடக்குது, நீ அவரோட இணங்கிப்போ, உன் இன்னல் நீங்கும் அப்படின்னு சொன்னார்.
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே திடீர்னு யமுனையில் உள்ளேருந்து ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கப்பல்கள் எல்லாமே மின்னல் வேகத்தில் மதன் மோகன் குடீர் எதிர தண்ணியில் வந்து நடனம் ஆடிக்கிட்டு நிற்கிது, எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்குது. அப்போது ராம் கபூருக்கு சந்தோஷமாயிருச்சு. அவர் அந்த பொருட்களோட வியாபாரத்துக்கு போகிறார். எதிர்பார்த்ததோட வேகமாகவும் விற்று தீர்ந்தது. இன்னமும் நிறைய ஆர்டர் கிடைக்கிது. தேவைகள் நிறையா பொருட்களை சேகரித்து இன்னும் நிறையா சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. லாபம் வந்து கணக்கு இல்லாமல் குவிஞ்சிருச்சு. ஸ்ரீராம் கபூர் தன்னோட மனைவி கூட பணிவோட அந்த இடத்துக்கு வந்து மதன் மோகன் ஆலயத்தில் நமஸ்காரம் செய்து மதன் மோகனை வேண்டி ஒரு கப்பல் அளவுக்கு பொருட்களை கொண்டு வந்து கொட்டுறார். ரெண்டு பேரும் சனாதனர்கிட்ட தீட்சை பெற்று பக்தரானாங்க. இது அவங்களுக்கு பகவானால் கிடைச்ச ஒரு பாக்கியம். செல்வந்தர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் பகவான் யாரையாவது தான் பயன்படுத்துகிறார். ஏன்னா பல பணக்காரங்க கையை பிசைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கள்ளக்கணக்கு எழுதுறதுல இருக்கிற வேகம் மக்களுக்கு செய்கிறதுல நல்ல காரியங்களில் பொது காரியங்களில் வராது. விளையாட்டு போட்டி, பிறந்த நாள் விழா இதுகளுக்கு செய்வான், கோயில் குளங்களுக்கு செய்ய மாட்டான். ஆனால் பரபரப்பாக இருப்பான். நாய் 4 காலில் ஓடுது, இவங்க 4 வீலில் ஓடுறாங்க. இதான் வித்தியாசம். கிருஷ்ணருக்கு செய்கிறவன் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் அவன் வந்து செல்வந்தன். மதன் மோகன் ஆலயம் பெரிய அளவில் இந்த செல்வந்தரால் உருவாகிச்சது. தன்னுடைய தேவைகளை ஒருத்தரை வச்சே பூர்த்தி செய்தார் பகவான். பிறகு ராதாராணியும் பிரதிஷ்டை பண்ணப்பட்டாங்க. சனாதனர் சிறிது காலம் கழிச்சுட்டு சைத்தன்ய மகாபிரபு ஆணைகளை நிறைவேற்றுறதுக்காக அந்த ஆலயத்தை கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி அப்படிங்கிற பக்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, சேவைகளை ஒப்படைச்சிட்டு போகிறார், வெளியேறிட்டார். இன்றைக்கும் விருந்தாவன் போகிறவங்க ராதா மதன் மோகன் ஆலயத்தின் பின்பக்கம் சனாதன கோஸ்வாமி இருந்த சிறு குடிசையை வந்து வடமொழியில் குடீர் அப்படின்னு சொல்லுவாங்க. குடீர். நந்த கிராமத்துலேயும் சனாதன் பஜன் குடீர் இருக்குது, அவர் இருந்த இடம். சனாதனர் நாள் கணக்கில் கிருஷ்ண அனுபவத்திலே இருப்பார். அப்போ உண்ணுறது உறங்குறதெல்லாம் மறந்துடுவார். உறங்க மறந்து கிருஷ்ணரை நினைக்கிறது யாருக்கோ தான் சாத்தியம். ஒரு முறை அவர் இப்படி 3 நாட்கள் கிருஷ்ண அனுபவத்தில் திளைச்சிருக்கிற போது ஒரு அழகிய ஆயர் சிறுவன் ஒரு மண் குவளையில் அவருக்கு பால் வந்து கொடுத்தான். அவங்ககிட்ட சிறிது நேரம் சனாதனர் பேசினார். அவன் போன பிறகு அந்த பாலை சாப்பிட்டார். அதோடைய சுவை வந்து ரொம்ப உசத்தியாக இருந்தது. பால் பாயசம் வந்தது மதன் மோகன் தான் அப்படின்னு முடிவு செய்தார்.
அந்த சனாதனர் காலத்தில் ஏராளமான பக்தர்கள் மகாபிரபு மகாபிரபுடைய பரிவாரம் பெரிய கூட்டமாகவே இருந்தது. அதில் ஆச்சாரிய ரத்னா, ஆச்சாரிய நிதி, கதாதர பண்டிட், ஜெகதானந்தா, தாமோதர் பிரபு, சங்கரர், வக்ரேஸ்வரர், காசீஸ்வரர், முகுந்தர், வாசுதேவர், முராரி குப்தா, இப்படி எக்கச்சக்கமான சகாக்கள், மகனீயர்கள் எல்லாம் அத்தனை பேரும் கிருஷ்ண பிரேமிகள் இப்படி இருந்தாங்க. இதில் ஜெகதானந்த பண்டிட் அப்படிங்கிற பக்தரோட ஒரு லீலை, ஒரு சில லீலைகள் சனாதனருக்கு உண்டு. அவரை பார்க்கறதுக்காக சனாதனர் போகிறார். அப்போ ஜெகதானந்தா யாருன்னா அவர் வந்து சத்யபாமாவுடைய அவதாரம். கிருஷ்ணர்கிட்ட அதாவது கிருஷ்ண பிரேமை அப்படிங்கிற அந்த தெய்வீக அன்பு விநியோக லீலையை சைத்தன்ய மகாபிரபு நிகழ்த்துறார். இதுக்கு சங்கீர்த்தன இயக்கம்னு பேர். இதில் பங்கேற்கிறதுக்காக சத்யபாமா வந்து ஜெகதானந்த பண்டிட் அந்த மாதிரி ரூபத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போது சைதன்ய மகாபிரபுடைய திரிதண்டம் இருக்க அதை வந்து இந்த ஜெகதானந்தா தான் கையில் சுமந்துட்டு போவார். சைதன்யர் பின்னாடியே நடந்து போவார். பக்தர்களும் இவர் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஏன்னா இவர் கை நல்லா பிரசாதம் சமைக்கக்கூடிய கை, இவருடைய கைகள் நல்லா சமைப்பார். எல்லாருக்கும் பிரசாதம் வாரி வாரி வழங்குவார். சத்யபாமா அடிக்கடி கிருஷ்ணர்கிட்ட ஊடல் பண்ணுற மாதிரியே இந்த ஜெகதானந்தாவும் அடிக்கடி சைதன்யர்கிட்ட கடிபடுவார். சனாதனர் வந்து ஒரு முறை அமர்ந்து இருக்கும்போது ஜெகதானந்தா நிறையா அறிவுரை சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ சைத்தன்ய பிரபு அங்கே வந்து அதை கண்டித்தார். கண்டித்த உடனே ஜெகதானந்தா சைதன்யர்கிட்ட சண்டை போட்டுட்டு கோபத்தில் கதவை பூட்டிட்டு 3 நாட்கள் சாப்பிடாம இருந்தார். அந்த 3 நாள் அவருடைய பசி என்னவோ அதை மகாபிரபு தான் ஏற்றுக்கிட்டு 4ஆம் நாள் அந்த அறை கதவை தட்டி, ஏ ஜெகதானந்தா, எனக்கு மதியம் எனக்கு ரொம்ப பசிக்குது, மதியம் பிரசாதம் வேணும், 3 நாளாக நான் சாப்பிடாம இருக்கேன், இந்த ஜெகநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவேன், மதியம் பசியோடு வருவேன், எல்லாம் எனக்கு தயார் செய்து வை அப்படின்னு சொன்னார். இதனால் மனசு மாறி மனசு மகிழ்ந்து போன ஜெகதானந்தா பாலில் வேக வைத்த அரிசி, பால் பொருட்கள், கீரைகள், காய்கறிகள், கேக், நிறைய விதவிதமான கேக் இதெல்லாம் செய்து பெரிய விருந்தை தயார் செய்து பெரிய வாழை இலையில மகாபிரபு வரவும் பரிமாறினார். அப்போ சைதன்யர் அவர்கிட்ட, இன்னொரு பக்தரும் சாப்பிடணும், அவருக்கும் எனக்கு வச்ச மாதிரியே இன்னொரு இலை போட்டு இதே போலவே பரிமாறு அப்படின்னு சொன்னார்.
அப்போ இன்னொரு பக்தருக்கு பிரசாதம் தர நீ தயாராக இருக்கிறியான்னு கேட்டார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் இதோ எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி அவ்வளோத்தையும் எடுத்து இன்னொரு இலையில அதே போல் சமமாக எல்லாம் எடுத்து வச்சார். ஆனால் இன்னொருத்தர் வரலை. அப்போ சைதன்ய மகாபிரபு சிரித்தபடி, நீ தான் அந்த இன்னொருத்தர், அமர்ந்து என்னோட உட்கார்ந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார். ஜெகநாந்தாவும் சைத்தன்ய மகாபிரபுவும் நல்ல ஆர்வத்தோடு அந்த பிரசாதத்தை வந்து அந்த சேவையை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ பிரசாதம் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி ஜெகதானந்தா சைதன்யிட்ட கேட்க, சைத்தன்ய மகாபிரபு ஒரே வார்த்தையில் அமிர்தத்தை அளக்க முடியுமா அப்படின்னு பதில் கொடுத்தார். ஒரு முறை சனாதனர் தம் தலையில் ஒரு காவி வஸ்திரத்தை தலப்பா மாதிரி கட்டிட்டு ஜெகதானந்தரை பார்க்க போகிறார். அந்த காவி துணி சைத்தன்ய மகாபிரபுடைய பிரசாதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஜெகதானந்தா பிரேமையோட வேகமாக குதிச்சு, ஆகா மகாபிரபுடைய பிரசாதம் அப்படின்னு சொல்லி விழுந்து விழுந்து வணங்கினார். சனாதனர் அவரை பரிகாசம் செய்ய நினச்சி, இது சைத்தன்ய மகாபிரபு வஸ்திரம் கிடையாது, ஒரு சங்கரமட சன்னியாசியுடையது அப்படின்னு சொல்ல ஜெகதானந்தாவுக்கு உடனே கோபம் வந்துச்சு. உடனே சனாதனை பிடிச்சி கீழே தள்ளி அடிக்க போகிறார். மகாபிரபுடைய வஸ்திரத்தை தலையில் கட்டுறதை விட்டுட்டு கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்கிறவனுடைய துணியை கட்டிட்டு அலையிறீரா அப்படின்னு சொல்லி அவரோட உருளை சனாதனர், பண்டிதரே கோபம் வேண்டாம், இது மகாபிரபு வஸ்திரம்தான், உம்மை கோபப்படுத்தி பார்க்க நாடகம் ஆடினேன் அப்படின்னு சொன்னார். இதனால் கோபம் தெரிஞ்ச ஜெகதானந்தா வெக்கத்தோட, இப்படித்தான் விளையாடுறதா, இது முறையா அப்படின்னு கேட்டார். பிறகு ரெண்டு பேரும் மகாபிரபு லீலைகளை பேசி பிரேமையால் கண்களை நனைச்சி அன்றைய பொழுதை வந்து நிறைச்சாங்க. வர்தமான் அப்படிங்கிறது ஒரு ஜில்லா, வங்காளம் பக்கத்தில். அங்கே வந்து ஜீவன் தாகூர் அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தார். அவர் வசித்த கிராமம் வந்து மான்கடே அப்படின்னு பேர். மான்கடே பெரிய தர்மாத்மா, ஆனால் வறுமையில் மூழ்கி இருந்தார். மகளுக்கு கல்யாணம் வருது, பணம் இல்லை. இதனால் காசிக்கு போயிட்டு காசி விஸ்வநாதர்கிட்ட போய் வேண்டுறார். என் தரித்திரத்தை போக்குங்க அப்படின்னு சொல்லி மனதுருகி வேண்டினார். சிவன் எளிதில் சீக்கிரமாக இரக்கம் காட்டக்கூடியவர். அப்போது அந்த காசி விஸ்வநாதர் அவர்கிட்ட, விருந்தாவனத்துக்கு போ, அங்கே சனாதனர் யாருன்னு கேளு, கண்டுபிடி, அவரை சந்திச்சா உன் துயரம் விலகும் அப்படின்னு சொன்னார். ஜீவன் தாகூர் விருந்தாவனத்துக்கு போகிறார். சனாதனர் எங்கே இருக்கிறான்னு கேட்டு கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சு சிவபெருமான் என்னை அனுப்பி வச்சார். என்னுடைய குடும்ப கஷ்டங்கள் நீங்கணும், என் பொண்ணுக்கு திருமணமாகணும், உங்ககிட்ட தான் அதுக்குண்டான செல்வம் இருக்குன்னு சொல்லி சிவபெருமான் அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல, அவர் சனாதனர் வந்து புன்னகை பூத்து, என்ன எதுக்கு விஸ்வநாதர் இப்படி கேலி பண்ணணும், ஏதுமற்ற என்னால் எப்படி இந்த ஏழைக்கு உதவ முடியும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ அவர் ஒரு பழைய சம்பவம் அவருக்கு நினைவுக்கு வந்துச்சு. ஒரு முறை என்ன நடந்துச்சுன்னா, ஒரு முறை அவர் வந்து யமுனையில் ஸ்நானம் பண்ணிட்டு நடந்து வர்றபோது ஒரு கல் அவர் காலில் தட்டிச்சுது. என்னது கல் காலில் தட்டுத, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அதை எடுத்து பார்த்தா அது ஸ்பரிச வேதிக்கல். அது வந்து இறைவனுடைய லோகத்தில் உள்ள கல் துண்டுன்னு வச்சுக்கலாம். அதை வச்சு எதை தொட்டாலும் அது தங்கமாக மாறும். எப்படி ஒரு கல் இப்படி காலில் படுதே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து யமுனையில் எரிய போனார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு, யாராவது தேவைப்படுற ஒருத்தனுக்கு கூட தரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பஜன் குடீரில் ஒரு ஓரமாக போட்டுட்டார். அந்த இடத்துல தான் மதன் மோகனுடைய நிர்மால்யம், அதாவது பழைய புஷ்பங்கள், இலைகள் இதெல்லாம் அங்கே போடுறது உண்டு. இதெல்லாம் கொட்டப்பட்டு அது குவிஞ்சு கிடக்குது. இதை அவர் புரிஞ்சுக்கிட்டு, ஆகா அங்கே தான் அந்த கல் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அவர் வந்து சொன்னார் ஜீவன் தாக்கூர்கிட்ட, அந்த குப்பை மாதிரி இருக்குது, அதையெல்லாம் கிளறு, அதுக்குள்ளே ஒரு கல் இருக்குது, அதை எடுத்துக்க, அதை கொண்டு நீ எதை தொட்டாலும் தங்கமாகும், ஒரு நாளைக்கு இன்ன அளவுக்கு தங்கம் கிடைக்கும், நீ அதை கொண்டு நிம்மதியாக இருக்கலாம் போ அப்படின்னு அனுப்புகிறார். அவன் சந்தோஷத்தோட அந்த கல்லை தேடி எடுத்து ரொம்ப ஆனந்தமாக இவர்கிட்ட வந்து விடைபெற்று போகிறான். மகளுக்கு கல்யாணம் ஆச்சுது, வசதி பெருகிச்சுது. வசதி பெருக பெருக முன்ன கஞ்சி குடிக்கும் போது இருந்த நிம்மதி இப்போ குறைஞ்சி போச்சு, குறுகிக்கிட்டே போகுது. துன்பம் ஒரு பெரிய ஆசிரியர். செல்வம் இருந்தாலும் அது அதன் இருப்புக்கு தக்க துன்பம் பெருகும். இதனால் ஜீவன் தாக்கூர் யோசித்து யோசித்து பார்த்தார். இவ்வளவு விலை மதிக்க முடியாத கல்லை ஓரங்கட்டிட்டு அப்படி என்ன ஒரு சந்தோஷத்தில் நிம்மதியில் அந்த மகான் இருந்தார் தெரியலையே, அவர்கிட்டே போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கல்லோட திரும்பி வரார். சிந்தாமணி கல், அந்த ஸ்பரிசவேதி தொடுகல்னு பேர், அதோட திரும்பி வாரார். சுத்த பக்தருடைய சகவாசம் இதய மாசுகளை போக்கும். அதுக்கப்புறம் தான் உண்மை உணர்வை நோக்கி நம்முடைய சிந்தை வந்து எழ ஆரம்பிக்குது, விருத்தி ஆகுது. இறைவனை உள்ளத்தில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் தான் அனுமதி கிடைக்குது. உலகத்தில் செல்வங்கிறது ஒரு துச்சமான பொருள் தான். கிருஷ்ண பிரேமை தான் உச்ச தனம், பிரேம தனம். தெய்வீக அன்பு உலகத்தில் இருந்தபடி, அதாவது தெய்வீக அன்பு அப்படிங்கிறது பிரேம தனம் அப்படின்னு சொல்லப்படுது. கோலோகத்தில் உள்ள பிரேமதனம். உலகத்தில் இருந்தபடி நாம் வந்து கிருஷ்ணருக்கு கொடுக்க நினைக்கிறோம். இது கிருஷ்ணருடையதையே எடுத்து அவருக்கு தெரியாமலே எடுத்து அவர்கிட்ட நாம் திரும்ப கொடுக்குற மாதிரி. அதனால தான் அவர் தந்திரமாக என்ன சரணடை, என் நிமித்தமாக செயல்படு, எனக்கு அப்பாற்பட்டு எதையாவது பண்ணாத அப்படிங்கிறார் கீதையில். அதாவது உன் இதயத்தை என் பாதத்தில் போடுங்கிறார். ஆனால் எல்லாரும் இதயத்தில் இருக்கிற நான் அப்படிங்கிறத பத்திரமா வச்சுட்டு எனதுல இருந்து எதையாவது கிருஷ்ணருக்கு கொடுக்குறோம். கிருஷ்ணர் கேட்குறது நான் தான், நான்கிற உணர்வு தான் கடவுள்கிட்ட இருந்து நம்மளை தள்ளி போக வைக்கக்கூடியது. அதை எனக்கு நெருக்கமாக்குன்னு கிருஷ்ணர் சொல்கிறார். ஆனால் நாம் தந்திரமாக கிருஷ்ணரை ஏமாத்த பார்க்குறோம். எல்லாமே கிருஷ்ணருடையது, அதை வந்து எனதுன்னு நாமளாக நினச்சிக்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொடுத்துட்டு நான்கிறத பத்திரப்படுத்தி வச்சுருக்கிறோம். இப்படி ஒரு போக்கு காட்டுற புத்தி நமக்கு ஜாஸ்தியாக இருக்குது. காசி விஸ்வநாதர் தயவால் ஒரு தூய பக்த சகவாசம் ஜீவன் தாக்கூருக்கு கிடைச்சது. இதை உணர்ந்த ஜீவன் தாக்கூர் சனாதனரை சரணடைஞ்சார். யமுனையில் போட்டுட்டு வந்த அவர் உத்தரவுப்படி அந்த கல்லை யமுனையில் போட்டுட்டு வந்தார். சனாதனர் அவருக்கு கோபால ரத்னம்ங்கிற கல்லை கொடுக்குறார். ஒரு ஹரிநாமத்தை கொடுத்து அனுப்புகிறார். ஜீவன் தாக்கூர் வம்சத்தவர் இன்றைக்கும் அங்கே காலகாலமாக கோஸ்வாமிகளாக இருக்கிறாங்க. சனாதனரோட ரூப கோஸ்வாமி, கோபாலபட்ட கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி இப்படி நிறையா எல்லாருமே சேர்ந்து செயல்பட்டாங்க. உண்மையிலே அவங்க வந்து பாகவத தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு படாத பாடுபட்டாங்க. அது நமக்கே தெரியும். சனாதன தர்மம் பாரதத்தில் தான் தோன்றிச்சது. ஆனால் அதை பாரத மக்கள்கிட்ட அதை கொண்டு சேர்க்கறதுல பெரும் பாடு இருக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு அரசியல் எல்லாமே ஆகிப்போச்சு. உண்மைகளை ஏற்றுக்கிறதுல பெண்களுக்கும் பாமரர்களுக்கும் இருக்கிற துணிச்சல் சாஸ்திரிகளுக்கு வராது. அவங்களுக்கு அறிவு இருக்கிறதுனால அது குறுக்க நிற்குது, இடைஞ்சல் பண்ணுது. அதை வீழ்த்துறதுக்கு தர்க்கம் தேவைப்படுது. சைத்தன்ய மகாபிரபு கூட காஷ்மீர் பண்டிட், சர்வபௌம பட்டாச்சாரியா, பிரகாசானந்த சரஸ்வதி இது மாதிரி புகழ்பெற்ற வேதாந்திகளை எல்லாம் வென்று பாகவத தர்மத்தை நிலைநாட்டினார். அதே பாதையில் கோஸ்வாமிகளும் செயல்பட்டாங்க. சுத்த பக்திக்கு தக்க கிரந்தங்களுக்கு விளக்கம் அருளுமாறு மகாபிரபு ஆணையிட்டிருந்தார். அதன்படி கோஸ்வாமிகள் சாஸ்திரங்களுக்கு பாகவத தர்மத்தை ஒட்டி விதவிதமான கிரந்தங்கள், விளக்கங்கள், விரிவுரைகள் கொடுத்தாங்க. ஆண்டுதோறும் சனாதனர் விரஜ பரிக்கிரமா செய்வார். அதான் ஆண்டு பூரா தினமும் செய்வார் விரஜ பரிக்கிரமா. அது இப்போ செய்கிறதுக்கு 8 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க. 8 மணி நேரம் ஆகும். இந்த பிருந்தாவன பரிக்கிரமாங்கிறது ராதையும் கண்ணனும் கூட செய்திருக்கிறாங்க. கண்ணன் வந்து ராதை கிட்ட இந்த விரஜவாசிகள் எல்லாரும் சேர்ந்து ஏகாதசி தோறும் தவம் இருந்து அதன் பயனாக நான் பிறந்ததா எங்கள் அம்மா சொல்லியிருக்கா, அதனால் விரஜவாசிகளை ஒரு தடவை வலம் வருவோம் வா அப்படின்னு சொல்லி ராதையோட போனார். அந்த பாதையை வந்து விரஜ பரிக்கிரம பாதையாக ஏற்றுக்கிட்டு காலங்காலமாக மக்கள் வந்து செய்கிறாங்க. இதில் சனாதன கோஸ்வாமியும் தினமும் பரிக்கிரமா வலம் வருவார். அப்போ பக்தர்கள் கூட்டம் அவரோட போகும், நாம சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க. அங்கங்கே அவர் வந்து பகவானை பற்றி பேசுவார். மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை தரிசித்து பிரேம அருள் பெற்று செல்வாங்க. ஒரு முறை ரூப கோஸ்வாமி நந்தகிராம் அருகே ஒரு கதம்ப மரத்தடியில் பக்தி ரசாமிரத சிந்து நூல் இயற்றியபடி இருந்தார். அவர் அந்த பரவசத்தில் பட்டினி இருக்கிறத மறந்து 2 நாளாக சாப்பிடாம இருந்தார். அந்த நேரம் பார்த்து தூரத்துலேருந்து சனாதனர் வந்துக்கிட்டு இருக்கிறார் இவரை பார்க்கறதுக்காக. அப்போது ரூபருடைய மனசில், ரூபகோஸ்வாமி மனசில், ராதையோட கிருபை எனக்கு ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது, சரியாகவே கிடைக்கல அப்படின்னு ஒரு ஏக்கம் வந்தது. தூரத்தில் சனாதனர் வர்றதையும் பார்த்தார். பார்த்த உடனே நம்ம பட்டினி கிடக்கலாம், ஆனால் இன்னொரு வைஷ்ணவர் பட்டினி கிடக்கக்கூடாது, நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சமைக்கலாம், பால் பாயசம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கிறார். ஆனால் அதற்கு உண்டான பொருட்கள் எதுவும் அவர்கிட்ட இல்லை. இதை கண்ட ராதாராணிக்கு மனசு இலகி போயிடுச்சு. ஒரே சமயத்தில் 2 பேரும் தூய பக்தர்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி சேவகா நாயகி ராதா முடிவெடுத்தாங்க. ஒரு கோப சிறுமி வடிவத்தில் பால் பாயசத்துக்கு வேண்டிய பொருட்களோடு அங்கே வந்து ரூபருக்கு சமைச்சும் கொடுத்தாங்க. அந்த பாயசத்தோடைய சுவை வந்து அதை சாப்பிட்டு பார்த்த அனுபவித்த சனாதனர், இது வந்து இந்த சுவை உலகியலுக்கு அப்பாற்பட்டது, அப்ராக்கிருத சுவை, நறுமணம், இதுகெல்லாம் கண்டிப்பாக ராதையுடைய கைப்பட்டது தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டார். அப்போ ரூபர்கிட்ட நடந்ததை பற்றி கேட்குறார். அவரும் நடந்ததெல்லாம் சொன்னார். உடனே சனாதனர் அவர்கிட்ட, நீ ஆகாரமின்றி பட்டினி கிடந்தது ஒரு தப்பு, அடுத்து எனக்கு பாயசம் தரணும்னு ஆசைப்பட்டது இன்னொரு தப்பு, இந்த 2 தவறும் சேர்ந்து ராதைக்கு கவலையை தரக்கூடிய மாதிரி ஆக்கிருச்சுது. பக்தன் இதயம் ஆசை இல்லாமல் இருக்கணும், பட்டினியாகவும் இருக்கக்கூடாது. இதுகள் வந்து நம்முடைய தெய்வத்துக்கு துன்பம் தரும். அதனால தான் அவங்களே நேரில் வந்து சேவை செய்ய வேண்டிய சூழல் வந்துருச்சு. இறைவனுக்கும் இறைவிக்கும் இறை அடியார்களுக்கும் நாம் தான் போட்டி போட்டு சேவை செய்யணும், அவங்கள நாம் வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறார். சனாதனருக்கு ராதை கிருப புரிந்த சம்பவம் ஒன்று கூட உண்டு. ரூபகோஸ்வாமி சாடு புஷ்பாஞ்சலி அப்படிங்கிற கிரந்தத்தை எழுதியிருந்தார். அதில் முதல் ஸ்லோகத்தில், ஸ்ரீ பிருந்தாவன ஈஸ்வரியே உன்னை வணங்குகிறேன், உன்னுடைய நிறமானது புது கோரோசனை நிறம், அதாவது வெண்ணிறமாக உள்ளது, கண்ண நிறத்தில் நீல கமல நிற உடை உடுத்தியிருக்கிறாய், உனது கருங்கூந்தலும் அதன் மேல்புறத்தில் மணிரத்னம் பதித்துள்ள அலங்காரமும் படமெடுத்து ஆடும் கருணாகம் போன்று உள்ளது, இப்படி எழுதியிருந்தார். அப்போது அதை பார்த்த சனாதனருக்கு கோபம் வந்துருச்சு. ராதா எவ்வளவு பெரியவங்க, அவங்க முடி கருணாகமா, அமுதமும் விஷமும் ஒன்னா அப்படின்னு சொல்லி கேட்டார். இனி நான் உன்னோட இருக்க மாட்டேன்னு சொல்லி கோபிச்சுட்டு போறார். போகும்போது ஒரு மரத்தடியில் கண்ணனும் ராதையும் நெருக்கமாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஊஞ்சல் இருக்குது. அந்த ராதையுடைய கூந்தல் வந்து கருணாக மாதிரி இவர் கண்ணுக்கு பட்டது. இவர் என்ன செய்தார், அந்த சிறுமி மேலே அந்த கண்ணன் இருக்கிறது தெரில, ராதையுடைய தோற்றம் மட்டும் பின்பக்கமாக இருந்து பார்த்தவர் ஓடி போய் தலையில் பாம்பு இருக்குதே அப்படின்னு சொல்லி அதை சுண்டி இழுத்தார். அப்போ ராதா கீழே சரிஞ்சு விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே ராதா வந்து யார் இந்த பிரம்மச்சாரி, என் கையை பிடிச்சி இழுக்கிறானே, என் முடியை பிடிச்சி இழுக்கிறானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ கிருஷ்ணர் வந்து அவனுக்கு கொஞ்சம் பொறி கலங்கி திரியிறான், அதான் இப்படி செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொன்னார். இப்போ இவர் அங்கே ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ரூபகோஸ்வாமியை பார்த்து ஓடி வந்தார். நீ எழுதின காவியத்தில் கற்பனை எதுவும் இல்லை, நீ பார்த்ததை தான் வர்ணிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அவன் அந்த ரூபரை வந்து ஆலிங்கனம் பண்ணார். இப்படி அவர்கிட்ட ராதை ஒரு கிருபை காட்டியிருக்கிறாங்க. இப்படியாக சனாதன கோஸ்வாமிக்கு 90 வயசாச்சுது. இதுக்கப்புறம் அவரால் பரிக்கிரமா வலம் வர்றது அவரால் செய்ய முடியல. இப்படி இருக்கிற போது ஒரு இடத்துல அவர் தடுமாறி விழுற போது அந்த இடத்துல மதன் மோகன் காட்சி கொடுத்தார். அவர் ஒரு காலை ஒரு பாதத்தை வந்து ஒரு கல் மேலே வச்சுருந்தார். வச்சுட்டு இனி வந்து நீங்கள் இவ்வளோ சிரமப்பட்டு வலம் வர வேண்டாம், இந்த கல் கோவர்த்தனாவில் உள்ளது தான், இவரை வலம் வந்தாலே நீங்கள் கிரிராஜனை வலம் வந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அனுகிரகிக்கிறார். அந்த கல்லை வந்து நாம் இப்போ வந்து ராதா தாமோதர ஆலயத்தில் பார்க்க முடியும். முதல்ல கிருஷ்ணர் வந்து கனவுல இனிமே வயசான பிறகு வலம் வர வேண்டான்னு அறிவுறுத்தினார். அப்போ சனாதனர் சொல்லிட்டார், என்னுடைய உயிருக்கு சஞ்சீவனி பரிக்கிரமா வர்றது, அதனால் நான் அதை செய்வேன்னு அடம்பிடிச்சார். அப்போ பகவான் இப்படி அவருக்கு ஒரு சுலபமான வழியை வந்து அனுகிரகம் பண்ணார். இப்படியாக சனாதனுடைய வரலாறை நாம் பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா.